சார் வணக்கம்.
வணக்கம் சிவா. வணக்கம்.
அருந்ததியர் இடஒதுக்கீடு வழங்கப்பட்ட நாட்களிலிருந்து தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய சர்ச்சையும் வரவேற்பையும் பெற்றுக்கிறது. குறிப்பாக புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் அன்று இடஒதுக்கீடு வழங்கப்பட்ட நாளை கருப்பு நாள்னு சொல்லியிருந்தாங்க. சமீபத்தில் கூட ஒரு ஆர்ப்பாட்டம் கூட சென்னையில் பண்ணியிருக்காங்க. பல்வேறு கட்சிகள் ஆதரவு தெரிவித்த போதும் புதிய தமிழகம் கட்சி தொடர்ந்து இந்த கருத்தை, இந்த இடஒதுக்கீட்டை விவாதமாக்குவதற்கான காரணம் என்னங்க சார்?
புதிய தமிழக தலைவர் krishnasamy முன்னால் ஆரம்பத்தில் ஒரு இடதுசாரி பின்னணிகளோடு இவங்கெல்லாம் ரொம்ப பேசியிருக்கிறாங்க புரட்சிகரமாக ஒரு இரு வருஷத்துக்கு முன்னால். அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் எப்படிலாம் முன்னேறணும், இடஒதுக்கீட்டை பெறணும், விடுதலை அடையணும், எப்படி இங்கே ஒரு படிமுறை சாதியவாதமும் வர்ணவாதமும் வேலை செய்யுது என்று பெரியாரிய திராவிட அரசியல் கருத்துக்களை பேசிக்கிட்டு வந்தாங்க. இன்னைக்கு என்னன்னா எல்லாரும் சங்கிகளிடம் கையூட்டு பெற்று விலை போனவர்களாக மாறிட்டாங்க. இது எப்போ இது ரொம்ப இந்த இது பட்டியல் பிரிவினரில் மிக மோசமாக இதை தொடங்கி வச்ச விஷயமே இது கலாச்சாரமாக ஒரு விஷயம் அதில் ஆரம்பிச்சிச்சு. அது வரைக்கும் பள்ளர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் தேவேந்திரர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இந்த தேவ இந்திரர்கள் தேவேந்திரர்கள் அப்படின்னு கொடுக்க ஆரம்பித்த பிறகு அதில் தான் இந்த இந்துத்துவா, அதை இந்துத்துவா மயமாக்குதல் என்பது பள்ளர் சமூகம் இல்லை மல்லர் சமூகம்னு அவங்க பெயரை இன்னைக்கு அழைக்கணும்னு வச்சாங்கன்னா அது பொருத்தம். அப்போ மல்லர் சமூகம் மத்தியில் இந்த தேவ இந்திரன் வைக்கும்போது பார்ப்பனிய கும்பல் பூந்துருச்சு. பூந்துட்டு அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, பல்ல இந்த மல்லர் சமூக மக்கள் மத்தியில் கல்வி அறிவு, பொருளாதார நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராம்நாட்டு கிராமங்களில் போய் பார்க்கணும். டாக்டர் krishnasamy க்கு கோயம்புத்தூரில் நல்ல வசதி இருக்கலாம், வாழ்க்கை இருக்கலாம், அது வேற. ஆனால் ராம் ராம்நாடு கிராமங்கள் மத்தியில் நீங்கள் போயிருக்கணும். அப்போ அங்கே போனால் தான் அந்த மக்கள் எவ்வளோ கடுமையான ஒரு வாழ்க்கை சூழ்நிலையில் இருக்கிறாங்க, சாதிய ஒடுக்குமுறையும் எப்படி தொடருது அப்படின்ற இடம்லாம் நம்ம பார்க்க முடியும். அப்போ அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்போது அவர்களுக்கு அரசு கைதூக்கி விடக்கூடிய முயற்சி தான் அந்த இடஒதுக்கீடு. சரிங்களா? இந்த இடஒதுக்கீடு இதே நியாயத்தை கொண்டு பறையர் சமூகத்திற்கும் அருந்ததியருக்கும் தொடருது. சாதி அடுக்கு நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருக்குமே வெளிப்படையான விஷயம். அவர் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், சாதிய படிநிலையில் கடைசி வரிசையில் அருந்ததியர்கள், புதிரை வண்ணார்கள் போன்ற சமூகங்கள் வைக்கப்பட்டிருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ இன்னும் அப்போ என்ன அப்படின்னா இவர்களை இன்னும் கைதூக்கி விடணும், அவங்க பிரிவில் என்ன முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி கலைஞர் ஒரு கமிஷன் அமைச்சு அந்த லிஸ்டெல்லாம் பார்க்கும்போது அருந்ததியர் தரப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பணியிடங்களை நிரப்புவது, பள்ளி படிப்பை பள்ளி படிப்பு படிப்பு சதவீதம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அப்போ இவர்களை கைதூக்கி விடணுன்ற அடிப்படையில் மூணு சதவீத ஒதுக்கீடு, இது பதினெட்டு சதவீத ஒதுக்கீடு இருந்தால் கூட அதில் அருந்ததிற்கு உள்ளி ஒதுக்கீடு வேணுன்ற கோரிக்கை நியாயமானது அப்படின்னாங்க. இப்போ அந்த உள் ஒதுக்கீடு சீட்டு, அதை கலைஞர் ஒரு விஷயம் தெளிவாக என்ன செஞ்சார்னா, சரி இந்த உள் ஒதுக்கீட்டில் பதினெட்டு சதவீதம் மேஜராக மூணு கம்யூனிட்டிக்கு, மல்லர், பறையர், அருந்ததியர், மூணு சமூகத்திற்கு இருக்கு. இப்போ ம பதினெட்டு சதவீதத்தில் பதினஞ்சு சதவீதம் மல்லருக்கும் பறையருக்குமானது, மூணு சதவீதம் அருந்ததியருக்கானது. இந்த மூணு இந்த மொத்த சதவீதத்தில் அருந்ததியனுடைய சீட்டு நிரப்பப்படாவிடில் இந்த பதினஞ்சு சதவீதத்தில் இருக்கக்கூடிய பள்ளர், பறையர் அவர்களில் பெண்கள், அவர்களில் முதல் பட்டதாரி, இப்படி பெரிய படிவரிசை உண்டு. இடஒதுக்கீடு ஒரு லைன் கிடையாது, அதில் பல லேயர் வச்சுருக்கிறாங்க. முதல் தலைமுறை பட்டதாரி, பெண் பட்டதாரி, இப்படியெல்லாம் அளவுகோல் வச்சுருக்காங்க. கிராமமா நகரமா இப்படியெல்லாம் வரிசைப்பாடு வச்சு ஒதுக்குறாங்க. அப்போ அருந்ததியில் சீட் லேக்காச்சுன்னா அதில் நிரப்பப்படலைன்னா அதை எம்பிசியில இருந்தோ பிசியில இருந்தோ போடக்கூடாது, அந்த பதினெட்டு சதவீதத்தில் உள்ள இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தில் இருந்தால் நிரப்பப்படணும் அப்படின்ற ஒரு முறையான ஏற்பாடு தான் அது நடந்தது. ஆனால் இது வந்த பிறகு திருமா எதிர்த்தாரு, krishnasamy எதிர்த்தாரு, ஜான் பாண்டியன் எதிர்த்தாரு, இப்படி வரிசையா, சரிங்களா? அது வரைக்கும் முற்போக்காக சீர்திருத்தம் பேசி கொண்டிருந்த இந்த தலைவர்கள்லாம் மிக மோசமான சாதியவாதிகளாக நடந்து கொண்டாங்க. இதுதான் பார்ப்பனியத்தினுடைய விஷயம். பார்ப்பனியம் என்ன சொல்லுதுன்னா, தனக்கு உரிமை கேட்பது, தனக்கு மேல் இருக்கிறவன்ட்ட இருக்கிறவனை உயர்வாக பார்க்கறது, தன்னை விட எல்லா விதத்திலையும் ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மனிதனை அதே தரத்தில் வச்சு பார்க்குறது, அதை அதை மாற்றக்கூடாதுன்னு வேற குரல் கொடுக்குறது அப்படின்றது இது ஒரு சராசரி இந்திய சாதிய மனோநிலை. அந்த விஷயத்தை கட்டமைச்சதுல டாக்டர் krishnasamy க்கு பெரிய பங்கு இருக்கு.
இல்லை, அவர் சொல்றது அவங்க அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அது தலித் ஒற்றுமையை சிதைக்குது, அந்த மக்களுக்கு ஏன் இட உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்குறீங்க, தனி இட ஒதுக்கீடு கொடுங்கன்றதான கோரிக்கை வைக்கிறாங்க.
இல்லை, தலித் ஒற்றுமைன்றது இல்லைன்றது ஏற்கனவே இல்லைன்றது திருமாவுக்கு நல்லா தெரியும், krishnasamy க்கு நல்லா தெரியும், ரைட்டா? மக்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், சரியா? ஏற்கனவே ஒரு பொது ஒற்றுமைன்னு, அதாவது ஒற்றுமைன்றது என்ன சொல்கிறோம், பொது ஒற்றுமைன்னு ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு கம்யூனிட்டியும் அதாவது ஏறக்குறைய ஒரு கலாச்சார தேசிய குழுக்களாக இருக்குது ஒவ்வொரு சாதியும். அதனால் ஒற்றுமை எம்பிசிக்குள்ளேயும் கிடையாது, பட்டியல் பிரிவுக்குள்ளேயும் கிடையாது, அது எஃப்சிக்குள்ளேயும் கிடையாது, எதுக்குள்ளேயும் கிடையாது. எல்லாமே இங்கே அடுக்குகளாக தான் இருக்குது, கம்பார்ட்மெண்ட்டாக தான் இருக்குது. அப்போ இதில் அப்படி ஒரு ஒற்றுமையே கிடையாது. அதை மிகவும் தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தரை தற்காத்தால் அப்போ ஒற்றுமை குலையும் சொல்கிறது ஆதிக்க புத்தி. ஆதிக்க புத்தின்றது எப்போ அப்படின்னா, அவனை போட்டு மிதிக்கிற வரைக்கும் கண்டுக்காமல் இருக்கிறது. அவனை போய் யாராவது தூக்க போயிட்டா ஐயோ ஒற்றுமையை பாதிக்கும்னு சொல்லிடுறது. ஏன்னா தங்களுடைய பொருளியல் அதிகார நலன்கள் பறிக்கப்படும் நம்புகிறாங்க. இதுவே முதல்ல ஒரு அபத்தமான விஷயம். என்ன, அரசு பணிகள் எல்லாருக்குமா இருக்கு? அரசு பணிகளில் எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கா? ஏற்கனவே அரசு வேலைகள் சுருங்கி கிடக்கு. அரசு பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்கள் கடந்த இருபது ஆண்டுகளில் மூடப்பட்டு வந்திருக்கு, எவ்வளவோ பொதுத்துறை நிறுவனங்கள். இதைத்தான் நம்ம பார்க்குறோம். அப்போ அப்புறம் எப்படி வந்துட்டு அது இதில் பெரிய ஒற்றுமை குலைஞ்சிருச்சுன்றீங்க? இன்னும் வந்துட்டு முறைப்படுத்தப்படாத அமைப்பு சாராத பணிகளில் தான் பட்டியல் பிரிவு மக்கள் ரொம்ப அதிகமாக ஈடுபடுறாங்க. அது மல்லராக இருக்கட்டும், பறையராக இருக்கட்டும், அருந்ததியராக இருக்கட்டும், இல்லையா? அப்போ இப்படி இருக்கக்கூடிய வாழ்நிலை இருக்கும்போது இவர்கள் ஒற்றுமை இல்லை அப்படின்னு எப்போ பேசுகிறாங்கன்னா, ஒருத்தருக்கு உதவ போனால் ஒற்றுமை இல்லைன்னு பேசுகிறாங்க. ஒருத்தரை கைதூக்கி விட்டால், ஏன்னா சமமாக வந்துடக்கூடாது. இங்கே இருக்கக்கூடிய சாதிய மனோநிலை, பார்ப்பனிய மனோநிலை என்பது சமம் இல்லைன்றதை நிறுவ நிறுவனாதான் இவர்களுக்கு திருப்தின்ற இடம். இதை முதலில் கையில் எடுத்தவர் krishnasamy. இமானுவேல் சேகரனுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டும் நடக்கக்கூடிய வீரவணக்க நிகழ்வு அப்போ பொதுக்கூட்டம் போட்டு இந்த வேலையை தொடர்ந்து செஞ்சவர் krishnasamy. உண்மையிலேயே தியாகி இமானுவேல் சேகரனுக்கு கூட்டம் போட்டு ஒரு நீதியை வலியுறுத்திய, சாதி ரீதியான நீதியை வலியுறுத்தி அனைத்து ஒரு பொது ஒற்றுமை, அரசியல் ஒற்றுமை, ஆளுவர்களுக்கு எதிரான போராட்ட குணத்தை விதைத்தவர் மறைந்த தோழர் சந்திரபோஸ், பரமக்குடிக்கார், தியாகி இமானுவேல் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் தலைவர் நிறுவனர் சந்திரபோஸ் தான் உண்மையிலேயே மல்லர் சமூகத்தினுடைய முறையான தலைவர், சரியான வழிகாட்டியாக இருந்தார். இவர்கள் எல்லாம் அப்பவே இந்த சங்கி மாடு வேலைகளை செய்ய ஆரம்பித்த ஆளுகள். இவர்கள் எல்லாம் காட்டி கொடுக்கிறவர்கள்.
ஆரிய சதிக்கும் பார்ப்பனிய கும்பலுக்கும் krishnasamy உள்பட எல்லாரும் காட்டி கொடுக்கக்கூடிய ஆட்கள். ஜான் பாண்டியன் உள்பட krishnasamy உட்பட இவர்கள் எல்லாம் ஒரு சிலர் தான் பழைய அந்த இடதுசாரி நெறிகளில் நின்று போராடுறவங்க. தோழர் முருகவேல்ராஜன், தோழர் சந்திரபோஸு, இந்த மாதிரி சில தோழர்கள் தான் இன்னும் அந்த ஒரு இடதுசாரி மரபுல அந்த உள்ளிட ஒதுக்கீட்டினுடைய நியாயங்கள்லாம் கூட ஆதரிச்சு நிற்கிறாங்க. அப்போ இவர் krishnasamy கடந்த பத்தாண்டுகளாக அவர் எப்படி வந்துட்டு ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலியாக மாறிட்டார்ன்றது ரொம்ப வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம். அப்போ இன்னைக்கு அவர் வந்துட்டு உள்ளீடு ஒதுக்கீட்டை ரத்து செய்யணும்னு ரோட்டில் படுத்து உருள்றது அப்படின்றது ரொம்ப வேடிக்கையான ஒரு காமெடி காட்சி. ரொம்ப அவர் வந்துட்டு ச சங்கிகளுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்கு எந்த எல்லைக்கும் ரோட்டுக்கே வந்துட்டார் அப்படின்ற அளவில் அதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, இந்த இடஒதுக்கீடுனால பறையர்களும் தேவேந்திர வேளாளர்களும் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைகிறாங்க. அதுக்கான அந்த அநீதியை வந்து நாங்கள் தடுத்த தடுக்க தான் நாங்கள் அந்த போராட்டம்லாம் பண்ணுறோம்னு சொல்கிறாங்களே.
புள்ளி விவரங்கள் அதை சொல்லலையே. இன்னும் கூட பள்ளி அளவுலேயே வெளியேறக்கூடிய பிள்ளைகள் அருந்ததியர்கள் அதிகம், உயர்கல்வி போகாத பிள்ளைகள் அருந்ததியர்கள் அதிகம், க கல்லூரி படிப்புக்கு போகாத பிள்ளைகள் அருந்ததியர்கள் அதிகம், அரசு பணிகளில் இல்லாதவர்கள் அருந்ததியர்கள் அதிகம். துப்புரவு பணியை தவிர ஒரு டிஎன்பிஎஸ்சி நாலு மூணு ரெண்டு நாலுல கூட, அதாவது அவர் என்ன கொடுமை அப்படின்னா, பல பணியிடங்கள் அருந்ததியர்களுக்காக ஒதுக்கப்பட்டு அதில் ஆளே இல்லைன்னு சொல்லி அந்த பணிகள் மாற்றப்பட்டிருக்கு. அந்த படிப்புக்கு ஒரு டிகிரி முடித்த, அந்த துறை சார்ந்து டிகிரி முடித்த ஒரு பொறியியல் மாணவன், ஒரு ஏஇயா போகிறதுக்கு ஒரு பொறியியல் மாணவன், அதுக்கு தகுதியான மாணவன் இல்லைன்னா ரிட்டர்ன் ஆகிற கொடுமைகள் நம்ம பார்க்குறோம். இப்படி இருக்கும்போது அருந்ததியர்கள் வந்துட்டு பறையர்களுக்கும் மல்லர்களுக்கும் போட்டியாக வந்துட்டாங்கன்னு சொல்றது மனசாட்சி உள்ளவர்கள் பேசக்கூடிய விஷயமே இல்லை. சரிங்களா? மனசாட்சி உள்ளவர் யாரு? அரசு ஒரு விவரம் கொடுக்குது, பறையர்கள் எவ்வளோ சதவீதம் ஒவ்வொரு தொழிலையும் இரு என்ன எத்தனை சதவீதம் இருக்கிறாங்க, கல்வியில் எத்தனை சதவீதம் இருக்கிறாங்க, ஒவ்வொரு துறைசார் பணிகள்லையும் கல்வித்துறையிலையும் எவ்வளோ இருக்கிறாங்கன்னு அரசாங்கம் விவரம் காட்டுது. மல்லர்கள் ஒரு ரகம், பறவை பறையர் இருக்காங்கன்னு, அருந்ததி எவ்வளவு இல்லைன்னு துறைசார் விவரங்கள் காட்டுது. அது எதையுமே நான் பார்க்க மாட்டேன்னு சண்டித்தனமாக பேசக்கூடிய பார்ப்பனிய அடிவர்டிகளுக்கு, கைக்கூலிகளுக்கு பதில் சொல்வதாலேயோ எடுத்து சொல்வதாலேயோ தீர்க்கக்கூடிய நோயே அல்ல இது. இந்த நோய் வந்துட்டு அது ஒரு பிழைப்புவாத நோய். அது சுயநலத்திற்காக இவர்கள் எங்க அங்கே அணிச்சேர்க்கை சேர்ந்து காட்டி கொடுத்து சாப்பிடுகிறார்கள். இன்னும் சொன்னால் இவர்கள் எந்த அரசியலை பேசி முன்னுக்கு வந்தார்களோ அந்த மக்களை, யாருடைய விடுதலை வீரர்கள் இவர்கள் பேசி முன்னுக்கு வந்தார்களோ அந்த மக்களை எல்லாம் காட்டி கொடுத்து இன்னைக்கு சாப்பிட்றாங்க. நான் காட்டி கொடுத்தேன்னு krishnasamy நேரடியாக ஏன் குற்றம் சாட்டுகிறேன்னு சொன்னால், நாம் பரமக்குடி கிராமங்கள்லாம் போயிருக்கிறோம், சுற்று இதெல்லாம் பார்த்துருக்குறோம், எல்லாம் இருக்குது. மல்லர் சமூக மக்கள்னு விவசாய குடிகளாக, போதுமான நிலங்கள் இல்லாதவர்களாக, நிறைய உடல் உழைப்பு சார்ந்த தொழில்களில் உள்ளவர்களாக, இன்னும் படிப்பு படிப்பு சூழ்நிலை எல்லாத்துலேயுமே ரொம்ப பின்தங்கிய நிலைமையில இருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த பட்டியல் துறையில் இருக்கிற இடஒதுக்கீடே வேணாம், அதுல இருந்து நீக்கு, எங்க இதை வேற கேட்டகரிக்குள்ள கொண்டு போ அப்படின்னு சொல்றதன் மூலமா சங்கிகளுடைய அஜெண்டா ரொம்ப நாள் எல்லா பேருக்கும் இடஒதுக்கீட்டை ஒழிக்கிறது, ஒருத்தனுக்கு கூட இல்லாமல் ஒழிக்கணும்னு அவன் ஒரு திட்டத்தோட இருக்கிறான். அந்த திட்டத்திற்கு இவர்கள் வேலை செய்கிறார்கள். அதற்கு முதல் இந்த ஆப்பு அசைப்பாங்கல்ல, ஒரு ஒரு மரத்தை பழக்கணும்னா ஒரு இடத்துல முதல்ல ஓட்டையை போட்டு ஆப்பை அசைச்சு விடுவான். அந்த மாதிரி ஒரு முதல் இடமாக மிக மோசமாக பட்டியல் எந்த தமிழை நிலம் வேணும், உழை நிலம் வேணும், தொழில் வேணும், நிதி வேணும், முன்னேற்றம் வேணும், கல்வி வேணும்னு அப்படின்னு அவனுடைய வாழ்நிலை இருக்கும். அந்த மக்களை, மல்லர் சமூக மக்களை இடஒதுக்கீட்டிலிருந்து தூக்கு நீக்கு, நாங்கள் தேவேந்திரர் அப்படின்னு சொல்லி ஆரியமயமான பேர். இந்திர யாருடைய கடவுள்? ஆரிய கடவுள். அது எப்படி மல்லருக்கு நான் எங்க இந்திரன்னு குலசாமி எங்க இருக்கு? இந்திர ஆரிய கடவுள். அதை போய் வந்துட்டு மல்லர்களுடைய குலசாமி மாதிரி அல்ல மல்லருடைய பெயர் மாதிரி ஒட்டு வச்சு அவர்களை ஏமாற்றுகிற அயோக்கியத்தனம் நடக்குது. அப்ப இப்படி காட்டி கொடுக்கக்கூடிய வேலையை krishnasamy செய்கிறாரு. அப்ப அந்த சமூக மக்கள் தான் விழிப்படைஞ்சு ஒரு சமூக நீதி மரபை ஏற்றுக்கணும். அது மட்டும் இல்லை, அந்த மக்கள்கிட்ட மனசாட்சி உள்ள மக்களோடு நான் வெளிப்படையாக பேச விரும்புகிறேன். எந்த கேட்டகரியில போட்டாலும் இந்த சாதி அடையாளம் மாறாது. இனிஷியல் மாற்றி வச்சுக்கிறது என்பது ஆட்டோவில் கண்ணாடியை திருப்புனா வண்டி ஓடுன்ற கதை. நீங்கள் இப்போ எஸ்சி பள்ளர் இரு எஸ்சி மல்லர்னு இருக்கிறத சரியா எஃப்சி மல்லர்னு மாற்றினாலும் ஏற்றுக்க போறானா? அது எதோடு சேர்ந்தது? வாழ்நிலை உயரணும், கல்வி நிலை உயரணும், அதிகார நிலை வரணும். அது வந்தால் மட்டுமே ஒருத்தன் ஏற்றுப்பான்.
அது வரைக்கும் இந்த சாதிய பாகுபாடுகளும் வேறுபாடுகளும் ஒழிய போகிறதில்ல, பட்டம் மாற போகிறதில்ல. அதனால தேவேந்திரர் தேவேந்திரர்னு சொல்லி பேர் வச்சு ஆரியமயமாக்குறதுனால, அவர்கள் இடஒதுக்கீட்டை நீக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஏற்கனவே ஒரு தோல் உறிஞ்சு நிற்கக்கூடிய ஒரு உயிரை ரெட்டத்தோல் உரிக்கிறீங்க, இன்னும் கொடூரமாக ரெட்டத்தோல் உரிக்கிற வேலையை பார்க்குறீங்க என்பதை மல்லர் சமூக மக்கள் உணர வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு, அருந்ததியர் சமூக மக்கள் மிக கடுமையாக krishnasamy க்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். தமிழ்நாடு சுயாட்சி கட்சி சார் சார்பாக டாக்டர் krishnasamy யை கடுமையாக கண்டனம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.